நான் Cinema-ல ரொம்ப Confortable-அ இருந்திருந்தா நான் அரசியலுக்கு வந்திருக்க மாட்டேன். நான் இன்னைக்கு அரசியல்ல ரொம்ப Confortable-அ இருக்கேன்.
ஓகே.
Cinema is not my cup of tea. எனக்கு Cinema-ல எப்பவுமே நான் ரொம்ப கம்ஃபர்டபுளாலாம் இருந்தது கிடையாது. Cinema-ல வந்து நான் இன்னும் நல்லா நடிக்கணும், நான் இன்னும் நல்லா ஆடணும் நினச்சிக்கிட்டெல்லாம் முயற்சி எடுத்தது கிடையாது. ஆனால் அரசியலில் இன்னும் நல்லா பேசணும், இன்னும் நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கற்றுக்கிட்டு இருக்கேன்.
மூவில உங்களுடைய சம்பளம் அப்படின்றது மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது அதிகமா இருந்தது அப்படின்னு சொல்றாங்க,
அவங்க கொடுத்தாங்க, நான் வாங்கிக்கிட்டேன். நான் வேண்டாம் நான் சொல்லுவேன்.
லட்சக்கணக்குல. சோ அது எப்படி அமைஞ்சது மேடம்? அது டிமாண்ட் இருந்தது என்ன லட்சக்கணக்கில் சம்பளம் அப்படிங்கும் போது?
இல்லை, டிமாண்ட் இருந்தது. அது டிமாண்டுக்காக கொடுத்தாங்களா இல்லைன்னா அவங்க எனக்காக கொடுத்தாங்களா எனக்கு தெரியாது. மற்றவங்க எல்லாம் கம்மியாக வாங்கினாங்களான்றது கூட எனக்கு தெரியாது. சம்பளம் பேசுனது நான் கிடையாது, எங்கள் அம்மா தான் பேசினாங்க. ஸோ பிரமிட் நட்ராஜன் சார் தாராளமாக நல்ல மனசோட எனக்கு அதிக சம்பளம் கொடுத்தாருன்றது எனக்கு இன்னைக்கு தான் புரியுது.
முதல் படத்துக்கு அப்புறம் நிறைய வாய்ப்புகள் எல்லாம் வந்தது அப்படின்னு கேள்விப்பட்டோம். ஆனா என்ன நடந்தது?
ஆமாம், சங்கமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபயரான படமாக தான் இருந்தது. சங்கமம் வந்து அப்போது தமிழ் இண்டஸ்ட்ரீஸில் 1998ல் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் மிகப்பெரிய ப்ரொடியூசர்ஸ்ன்னா பெரிய ப்ரொடியூசர்ஸ் 5 பேர். KT Kunjumon sir, Lakshmi movie makers, Roja combines, Pyramid Natarajan and இன்னொருத்தவங்க இருந்தாங்க, எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை.
ஓகே.
5 பேர் ரொம்ப பெரியவங்க. அந்த 5 பேருமே பார்த்தீங்கன்னா விஜயவாகினி ஸ்டுடியோஸில் ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங் அன்னைக்கு மார்கழி திங்கள் அல்லவா சாங்கு தான் பூஜை போட்டோம்.
ம்.
அன்னைக்கு எல்லாருமே அட்வான்ஸோடு நிற்கிறாங்க. பட் நான் சங்கமம் வந்து அக்ரிமெண்ட்ல இருந்தேன். அந்த படம் ரிலீஸ் ஆகுற வரைக்கும் வேற எந்த படமும் நடிக்க மாட்டேன்னு. கிட்டத்தட்ட 23 படம் வாய்ப்பு என்னமோ போச்சு.
ஓகே. அதுல இப்போ
17 வயசுல சினிமாவுக்கு வந்துட்டேன். சென்னையில் எங்கள் பெரியம்மா வீட்டுக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருந்தேன். அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ஆக்டர் அர்ஜுன் சார் வந்து என்னை பார்த்தாங்க.
ஓகே.
என்னை ரிதம் என்ற படத்துக்காக ஃபோட்டோ ஷூட் எடுத்தாங்க. டைரக்டர் வசந்த் சார் தான் ஃபோட்டோ ஷூட் எடுத்தார். அதே ப்ரொடியூசர் பிரமிட் நட்ராஜன் சார் வந்து சங்கமம் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாரு. சுரேஷ் கிருஷ்ணா சார் வந்து புது முகத்துக்காக தேடிட்டு இருந்தாரு. ஸோ ரிதத்துல வந்து எனக்கு சின்ன போர்ஷன் தான் அது, ஆல்ரெடி ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிருந்தது. மீனா மேடம் தான் ஹீரோயினா இருந்தாங்க. அந்த ஒரு சின்ன போர்ஷன் ஒன்று வரும், ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், அர்ஜுன் சாருக்கு ஜோடியா. அந்த போர்ஷனுக்கு தான் என்ன பேசியிருந்தாங்க. எதுக்கு சின்ன ரோலுக்கு இவங்களை வந்து யூஸ் பண்றீங்க, இவ்வளோ பெரிய படம் பண்றோம், நானும் புதுமுகத்துக்காக வெயிட் பண்றேன், எனக்கு கொடுங்கன்னு சுரேஷ் கிருஷ்ணா சார் கேட்டாரு. ஒரே ப்ரொடியூசர், அவருக்கு ரொம்ப சங்கடமா போச்சு. அப்புறம் 2 பேரும் பேசி அவங்களுக்குள்ளேயே பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கிட்டு சங்கமம் வந்து நடிச்சேன். நீங்க என்ன ஆசைப்படுறீங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து வசந்த் சார் தானே போட்டோ எடுத்தாரு, சின்ன ரோலா இருந்தாலும் பரவாயில்ல, நான் வசந்த் சார் படம் நடிக்கிறேன்னு தான் சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறம் வசந்த் சாரே விட்டு கொடுத்துட்டாரு சுரேஷ் கிருஷ்ணா சாருக்காக. இல்லை, அந்த கண் சிமிட்டுற டேக் ஓகே ஆகுறதுக்கு ஒரு 40 டேக் எடுத்தேன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு Galatta.comக்கு அவ்வளோ நேரம் இருக்காது.
ஸோ அவ்வளோ தடவை கண் சிமிட்ட வேண்டியதா இருந்தது.
ஆமாம், நான் ஒன்றும் கஷ்டப்படல அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு, டான்ஸ் ஆடுறதுக்கு.
நடன இயக்குனராக இருந்த ரகுராம் மாஸ்டர் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, சுரேஷ் கிருஷ்ணா சார் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க.
இல்ல, ஆனா நீங்க சொல்றீங்க எனக்கு அதுல நடனம் ஆட தெரியல அப்படின்னு. ஆனா அவ்வளவு அழகா இருந்தது அந்த நடனம்.
உங்களுக்கு பரதநாட்டியம் தெரியுமா?
எனக்கு பரதநாட்டியம் தெரியாதா? ஆனா நல்லா ஆடுறாங்க அப்படின்னு.
பரதம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் நான் எத்தனை தப்பு பண்ணிருக்கேன்.
இல்ல, நான் இவங்களை கேட்க, நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த டான்ஸ் எப்படி இருந்தது? நீங்க கிளாப்ஸ்ல காமிங்க, நிஜமா நல்லா இருந்ததா இல்லையா?
<laughs>
சோ இது சரியா இருக்கும் இல்லையா மேம்? எனக்கு பரதநாட்டியம் தெரியல.